இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர் வாயால ஒத்துக்கிற வரைக்கும் நம்ம எப்படி எதையும் உறுதியா சொல்ல முடியும்?
எடப்பாடி பழனிசாமி கோமால இருக்காரா, நல்ல நிலையில இருக்காரா, தமிழ்நாட்டுல இருக்காரா, இல்ல வேற எங்கனாச்சும் இருக்காரா? அப்ப தன்னுடைய கட்சியை தான் பொதுச் செயலாளர் என்று சொல்றாருல, நான் எத்தனை வக்காலத்துல கையெழுத்து போட்டேனே தெரியாத அளவுக்கு நான் கோர்ட்ல வாதாடி கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆனேன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த எடப்பாடி பழனிசாமி சுயநினைவோடு இருக்கிறாரா, இல்ல மயக்க நிலையில இருக்கிறாரா, இல்ல பாஜகவுக்கு பயந்து மிரண்டு இருக்காரா? அதான் அவர் தெளிவுபடுத்தணும். ஏன்னா இது மதுரையில திரு அமித்ஷா அவர்கள் பேசிய பொழுதே தெளிவா சொன்னார். அதற்கப்புறம் நயினார் நாகேந்திரன் சொன்னாரு. அதற்கப்புறம் தினத்தந்திக்கு, இப்போ புதிய தலைமுறைக்கு, தினமலர்ல இன்னைக்கு முழு பக்க செய்தியாக அமித்ஷா பேட்டி. அப்ப இது பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தமிழ்நாட்டுல இதை ஒரு செய்தியாக்கி இதை தமிழ்நாட்டு வாக்காளர்களை தயார் செய்வதற்கான களத்துக்கு அவர்கள் இறங்கிவிட்டார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அவர்கள் ஒரு பொருட்டாக நினைக்கல.
ம் ம்.
அவர்கள் களத்தை தயார் செய்வதற்கு கூட்டணி ஆட்சிக்கு களத்தில் இறங்கி பணியாற்ற துவங்கி விட்டார்கள். மக்கள் மனதையும் அதிமுக தொண்டர்கள் மனதையும் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தயார் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தெரிந்தும் தெரியாதது போல, புரிந்தும் புரியாதது போல, மயக்க நிலையிலோ கோமா நிலையிலோ இருப்பவரை போல சொந்த கட்சியை சார்ந்த வைகை செல்வன் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லணுமா? இதை எடப்பாடி பழனிசாமி தான் தெளிவுபடுத்தணும்னு? இல்ல ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லணுமா? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவு இல்லையா? உணர்வுகள் இல்லையா? அவர் உடம்புல அதிமுக ரத்தம் இல்லையா?